டி ராஜேந்தரின் சோக பாடல்கள்னு ஒரு தனி இதே இருக்கும். அப்படி சோக பாடல்கள் கேட்கறதுல சுகமாக அதை அனுபவிக்கிறவர்கள் உண்டு. சில பேர் ஜாலியா இருக்கப்ப கூட சோக பாடல்கள் கேட்கக்கூடிய ஒன்று உண்டு. அது ஏதோ ஒரு எக்ஸைட்மெண்ட் தருது. தமிழ் திரை இசைகளின் சோக பாடல்கள் அதை கொண்டாடுபவர்கள் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் பாடகர்கள், இசை பற்றி பேசுகிறவர்கள், நீங்கள் சந்தோஷமாக இருக்கும் போதும் கேட்கும் சோக பாடல் என்ன?
ஓ மனமே பாடல், உள்ளம் கேட்குமே படத்துல வைரமுத்து எழுதின பாடல். ஏதாவது நம்ம ஒரு பெருசா அச்சீவ் பண்ணிட்டோம்னு நமக்கே கொஞ்சம் ஓவரா போறோமோ
என்னென்ன சொல்றான் பாருங்க.
இவ்வளவு இதை கொண்டாட வேண்டியதில்லை அப்படின்னு தோன்றப்ப
அப்படின்னு தோணும் போது சரி கொஞ்சம் இறங்குவோம்.
மழையைத்தானே யாசித்தோம், கண்ணீர் துளிகளை தந்தது யார்? பூக்கள் தானே யாசித்தோம், கூழாங்கற்களை எறிந்தது யார்? ஓ மனமே, ஓ மனமே, உள்ளிருந்து அழுவது ஏன்?